ட்ரிபிள் ஹெச் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நேயர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நேயர்கள் அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். எங்கள் சேனலுக்கு நிறைய பேர் நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. நிறைய வீடியோ அடுத்தடுத்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்குனீங்கன்னா நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துட்ருக்கும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். இன்றைக்கி எதை பற்றி வீடியோ அப்படின்னா முந்திரி பருப்பு, முந்திரியை பற்றி தான் நாங்கள் வந்து வீடியோ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது என்ன அட்டையில் போடலாம், என்ன கவர் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். எவ்வளோ போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே நான் முந்திரி பருப்பு எல்லாமே மேக்ஸிமம் நான் போட்டு காமிச்சிட்டேன் உங்களுக்கு. இது சாம்பிள், சாம்பிளுக்காண்டி தான் உங்களுக்கு நான் வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ முந்திரி பருப்போட ரேட்டு ரேட்டு வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ ரேட்டு, ஹோல்சேல் ரேட்டே. சரிங்களா? எண்ணூறு டு எண்ணூற்றி ஐம்பது வரை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். சரிக்கா, நான் எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி இதில் எப்படிக்கா நான் லாபம் பார்க்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நீங்கள் ஒரு மொதல் வந்து நம்ம அஞ்சு அஞ்சு இது நல்லா பெருசு, இதுலேயே அஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? இதில் அஞ்சு கிடையாது, ஒரு இது வந்து சின்னது, ஒரு சின்ன பீஸு, சரி சேர்த்து போட்டு விடுமேன்னு போட்டிருக்கேன். மற்றபடி இப்படி தான் போடுவோம், நாலு பீஸ் தான் போடுவேன். இப்போ எண்ணூற்றி ஐம்பது ரூபானால நாலு பீஸ் தான் போட முடியும். ஒரு சின்ன பீஸ் இருந்தனால சேர்த்து நாங்கள் போட்டிருக்கோம். அதனால் நான் அஞ்சு அஞ்சு போடணும்னு கணக்கு கிடையாது. நல்ல முழு முந்திரியாக இருந்தால் நீங்கள் நாலு மட்டும் போட்டால் போதும். இப்போ எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இப்போ நாலு நாலு முந்திரியாக மூணுக்கு மூணு கவரில் தான் நீங்கள் போடணும். சரிங்களா? மூணுக்கு மூணு கவரு. இதே மணிக்கு அட்டை எடுத்துக்கோங்க, எட்டுக்கு பன்னெண்டு அட்டை. இதே மணிக்கு லேபிள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அடிச்சுக்கோங்க. சரிங்களா? இது எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க. எத்தனை அட்டை வரும் தெரியுமா? மொத்தம் ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு அட்டை வரும். இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு அட்டை கூட வரும். சரிங்களா? நீங்கள் நாலு நாளாக கரெக்டாக போட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க, நாலு நாளாக நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா இருபத்தி ஆறு அட்டை இல்லாட்டி இருபத்தி ஏழு அட்டை வரும். சரி, நான் எவ்வளோ ரேட்டுக்கு கொடுக்கலாம், எத்தனை பேக்கெட் அடிக்கலாம்னா, இந்த பக்கம் ஆறு பேக்கெட் அடிக்கணும் இதே மணிக்கு, அதே மணிக்கு இந்த பக்கம் ஆறு பேக்கெட் அடிக்கணும். சரிங்களா? இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் ஆறு, மொத்தம் பன்னெண்டு பேக்கெட் உங்களுக்கு கணக்கு வரும். பன்னெண்டு பேக்கெட்னா மொத்தம் எவ்வளோ? அறுபது ரூபாய்க்கு இருக்கும். ஒரு பேக்கெட் அஞ்சு ரூபா மணிக்கு பன்னெண்டு பேக்கெட் வந்து உங்களுக்கு அறுபது ரூபாய்க்கு இருக்கும். அப்போ நீங்கள் கடைகளில் போய் எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நாற்பது ரூபாய்க்கு பண்ணலாம் தாராளமாக. நீங்கள் நாற்பது ரூபா, ஏன்னா முந்திரி பருப்பு விலை கூடிருச்சு இல்லையா, அதனால் நீங்கள் நாற்பது ரூபாய்க்கு தாராளமாக கொடுங்க. அப்போ ஒரு இருபத்தாறு ஒரு இருபத்தி ஏழு இன்ட்டு நாற்பது பா இன்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும். அலையிறதுக்கு இந்த அட்டை கூலி எல்லாம் சேர்த்து ஒரு டூ ஃபிஃப்டி உங்களுக்கு லாபமாக தான் கிடைக்கும். மொத்தம் உங்களுக்கு இருபத்தி ஆறு அட்டை இருபத்தி ஏழு அட்டை வரும். நீங்கள் நல்லா கணக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட நான் சொல்கிற கால்குலேஷன் கண்டிப்பாக புரியும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு நஷ்டம் ஆகாதுப்பா. இப்போ விலை குறை முன் நம்ம நானூறுரூபா ஐநூறுரூபாய்க்குள்ள முந்திரி பருப்பு வாங்கியிருக்கோம். அப்போ வந்து அஞ்சு பருப்பு போட்டோம். அது போக கொஞ்சம் குருணையும் கிடைக்கும், முந்திரி குருணை. சரி, அந்த மு கிடைக்கிறத நம்ம பக்கத்து வீடுகளுக்கு ஐம்பது ரூபா பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குறைஞ்ச விலையில கொடுங்க. அதையும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிடலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு முந்திரி பருப்புலாம் நல்ல லாபமாக தான் இருக்கும். கூட விலையாக இருந்துச்சுன்னா ஒரு பருப்பு கூட போடலாம். விலை அதாவது விலை குறைஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் பருப்பு கூட போடலாம். விலை கூடும்போது ஒரு பருப்பை குறைச்சிக்கோங்க, அதாவது நாலு பருப்பு போடுங்க. அதனால் முந்திரி பருப்பு நான் அஞ்சு ரூபா பேக்கெட் போட போகிறேன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. சிஸ்டர் திருச்சியிலேருந்து ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு முந்திரி பருப்பு எப்படி போடுறது, என்ன கவர் எல்லாம் சொல்லிட்டேன். நீங்கள் இதை போட்டு நல்லா பயனடைவீங்கன்னு நினைக்கிறேன். டீட்டெயிலாக எல்லா வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே ஒவ்வொரு பொருளுக்கும் இப்போ தனித்தனியாக நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அதை ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் போடுறனால ஒவ்வொரு பொருளுக்கும் நான் போடுறதுனால உங்களுக்கு சந்தேகம் இல்லாமல் அந்தந்த வீடியோவை நீங்கள் தனித்தனியாக எடுத்து பார்க்கலாம். வெகு சீக்கிரமாகவே ஒரு அஞ்சு ரூபா பட்டாசும் இப்போ எப்படி போட போகிறேன் அப்படிங்கிறத ஒரு மாடல் காமிக்க போகிறேன். அந்த வீடியோவையும் பார்த்து முழுசாக உங்கள் ஆதரவை தெரிவிக்கணும். ட்ரிபிள் எஸ் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம், நன்றி.